பதம் என்பது போல ஒரு சில ஏரியாவில் மட்டும் கருத்துக்களை எடுத்து இப்பொழுது நாங்கள் சொல்லுறோம்னா, தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நடுநிலையோடு சொல்லப்படும் ஒரே கருத்து இது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய நிலவரப்படி 24% வாக்குகளும், அதை எதிர்ப்பாக சொல்லுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்றைய நிலவரப்படி 23% வாக்குகளும், தவெக தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லுகின்ற Vijay அவர்களுடைய கட்சிக்கு 20% வாக்குகளும், seeman அவர்களுக்கு 3% வாக்குகள்.